வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருந்தோம். நேற்று அதுக்கு முந்தின நாள் அப்படியே துளிர், துளிருக்கு அப்புறம் பூச்சி மருந்து, பூச்சி மருந்துக்கு அப்புறம் துளிர், மறுபடியும் பூச்சி மருந்து இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்வேஸ் அஸ் வெல் அஸ் பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குற நண்பர்கள், சப்ஸ்கிரை யார் யாராக இருந்தாலும் சரி, வியூவர்ஸ், நான் உங்கள்கிட்ட தாழ்மையாக நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. ஈவன் இதுக்கு மேலே எவ்வளோ க்ரோ பண்ணாலும் சரி, எந்த சார்ஜஸும் நான் வைக்க வைக்க போகிறதும் கிடையாது. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு நான் வந்து மிக மிகவும் நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம சே சேனல் வந்து க்ரோ பண்ணும்போது தான் எனக்கும் அந்த ஒரு ஈடுபாடு அதிகமாகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எனக்கும் அந்த கடமை உணர்வும் கொஞ்சம் கூடும். அதனால் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் இந்த தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், நம்ம என்ன பேட்டர்னில் வந்து மருந்து அடிக்கிறோம், என்ன மாதிரி பேட்டர்னில் துளிருக்கு மருந்து அடிக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். நான் நேற்று வீடியோவில் வந்து நான் ஒரு மருந்தோட செட்டு நான் கொடுத்துருந்தேன். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி அடித்தேன், மழைன்ற காரணத்தினால் இன்றைக்கி அடித்தேன். நான் வந்து மேபி ஃப்ரைடேவோ அடுத்த சாட்டர்டே அந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மருந்து தான் நான் இப்போ அடிக்க போகிறேன். நான் சொல்லக்கூடிய அந்த மருந்தோட அளவும் சரி, அல்லது நான் சொல்லக்கூடிய அந்த சில மருந்துகள் வந்து எப்போ பயன்படுத்தலாம், எப்போ அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, எது அதிகமாக பயன்படுத்தலாம் படுத்தக்கூடாது அப்படிங்கிற வேரியேஷனோட சொல்லுவேன் நான். ப்ளீஸ் அதை மட்டும் ரொம்ப கவனமாக கேட்கணும். ஏன்னா சில மருந்தை வந்து நம்ம அதிகமாக அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மல்லியை பொறுத்த வரைக்கும் நட்ட நாள்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் பதினஞ்சு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டூரேஷனு. அது வரைக்கும் நம்ம அந்த தோட்டத்தை பராமரிக்க முடியும். ஆனால் நம்ம சில மருந்து பண்ணுற தப்புனால நம்ம தோட்டம் ஏழு வருஷம் ஆறு வருஷத்தில் கூட காலியாகிடும். அதனால் என்னங்க காலியானால் ஆனால் ஆகிப்போகுது, பூ அதிகமாக இருந்தால் நல்லது தானே இந்த மருந்து அடித்ததுனால அப்படிங்கிற ஒரு ந கேள்வி உங்கள்கிட்ட தானாக வரும். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு செடி வந்து நம்ம க்ரோ பண்ணுறதுக்கு, வளர்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த மல்லி செடி வச்சுன்னுக்கிற விவசாயிகளுக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு தான் ம அந்த மா செடியை நம்ம வளர்க்குறோம். ஏன் வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்முட்டை விடுற வாத்து தான் மல்லி செடியை பொறுத்த வரைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இந்த செடி நீங்கள் பெருசாக வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பூ வந்து கூடிகிட்டே இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் ஒரு முப்பது சென்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து கிலோ வருது, ஏழு கிலோ எட்டு கிலோ வருது அப்படின்னா மூணு வருஷம் கடந்த செடியில் வந்து நீங்கள் ஐம்பது கிலோ கூட நீங்கள் அறுவடை பண்ணலாம். பராமரிப்பு நல்ல முறையில் இருந்தால், மண் வளம் நல்லாக இருந்தால், நம்ம இப்போ தோட்டத்தில் பூச்சி போட்டு இல்லாமல் இருந்தால், இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் கண்டிஷன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கணும்.
இப்போ உதாரணம் பார்த்திங்கன்னா, இந்த சம்மங்கியெல்லாம் இருக்குல்ல, அந்த சம்மங்கி பூ வந்து பார்த்திங்கன்னா களை இருந்தால் பூ வராதுங்க. அதுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம்னு கேட்கலாம் நீங்கள். களை இருந்தால் பூ வராது. நீங்கள் எப்பேற்பட்ட சம்மங்கி விவசாயம் பண்ணுற மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். அதுக்கு களை எடுத்தே வந்து பார்த்திங்கன்னா சில விவசாயிங்கள்லாம் வந்து போடான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா களை அப்படிங்கிறது தான் பெரிய weed management is the very difficult. இப்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம மல்லி தோட்டத்தில் களை இருக்கக்கூடாது. நீர் நிர்வாகம், அதுக்கப்புறம் உரம் நிர்வாகம், ஸ்ப்ரே மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் நம்ம சிறப்பாக பண்ணணும். அதை பற்றி நம்ம எல்லாம் முறையாக நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில். அப்புறம் நமக்கு ஒரு ஆறு வருஷம் ஆன செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது சென்ட்டில் நூறு கிலோ ஒரு நாளையில் எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம செடி நம்ம பெருசாகுதோ அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் கூடும். ஓகே, இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம அந்த நம்ம மருந்தோட வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன் அந்த வீடியோவில் இருக்கிற அந்த மருந்தை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோவில் போட்டிருக்கிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது பிங்க் கலரில் ஒரு மருந்து இருக்கும். அதுக்கு பேர் வந்து ரெனோஃபின். இந்த ரெனோஃபினுடைய மகத்துவம் அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொசு கண்ட்ரோல் பண்ணும், செடியில் இருக்கிற எல்லா வகையான பறக்கிற பூச்சியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். உதாரணம் பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சுற பூச்சி, அதுக்கப்புறம் மொக்கு புழு பூச்சி. அதிகமாக நமக்கு பிரச்சனை வர்றது கொசு தான். அந்த கொசு வந்து முட்டை போடும், முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூக்குள்ளே தான் நடக்கும். அதனால் ரெனோஃபின் தி பெஸ்ட்டு. அது வந்து ஒரு லிட்ரு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ஆயிரரூபா கிட்ட வருது. ஆயிரரூபாலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா அந்த சொச்சம் அந்த மாதிரி எதுவும் வருது ஒரு லிட்ரு. அதுக்கு அடுத்த மருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கர். இந்த மார்க்கருடைய மருந்தோட மகத்துவம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட்டு, அப்புறம் சூஸு, அப்புறம் ஃப்ளைஸ், இது எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசன், ஒரு chemical. இப்போ இந்த மார்க்கர் கூட நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு வந்து எட்நூறுபாலேருந்து ஒரு தொள்ளாயிரரூபா அந்த மாதிரி வருதுங்க. இது வந்து அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டெப் பை ஒன் பை ஒன்னாக அழகாக போகலாம். ஃபிடா சாரி நம்ம சொன்ன வந்து இந்த ரெனோஃபின் வந்து பத்து லிட்ரு வாட்டருக்கு இருபத்தி அஞ்சு எம்எல் வந்து கடைக்காரங்க வந்து நமக்கு அறிவுரை பண்ணுவாங்க. ஆனால் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இருபது எம்எல் போடுங்க அல்லது பதினஞ்சு எம்எல் போடுங்க. ஏன் அப்படின்னா இது நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு முறை மருந்தடிக்க போகிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மருந்தோட chemical அளவு அதிகமாக போகும்போது நமக்கு பிரச்சனை வந்து செடியில் இருக்கிற பூ அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அப்பளம் மாதிரி ஆகிடுது. என் சொந்த எனக்கு வந்து என் சொந்த அனுபவத்தில் நான் பார்த்தது நான் சொல்கிறேன். ஸோ என்னுடைய அனுபவத்தில் அப்புறம் ஒரு நூற்றி பத பத்து லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு எம்எல் போதும். இல்லை தோட்டத்தில் வந்து ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இருபது எம்எல் போடுங்க. இல்லைன்னா நூற்றி ஐம்பது ரொம்ப கம்மி, ஒரு இரநூறு எம்எல் போட்டால் போதும். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது இல்லை நூற்றி எழுபத்தஞ்சி அந்த மாதிரி போடுங்க. இது மூணு அளவும் வந்து சரியான அளவு தான். நீங்கள் தோட்டத்தில் பிரச்சனையை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்போது நான் புரிதலுக்காக நான் சொல்லிடுறேன். ரொனோஃபின் வந்து பத்து லிட்டருக்கு இருபது எம்எல் போடுங்க. மார்க்கர் பத்து லிட்டருக்கு இருபது எம்எல் போடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்டர் ஒன்று சின்ன டப்பா இருக்கும். அந்த கல்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாத ஒரு மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்டர் தான். கல்டர் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்டு க்ரோத் பண்ணி கொடுக்கும். பிளான்ட் க்ரோத் நல்லா பண்ணும், நல்லா ஈல்டும் கொண்டு வரும், ரெண்டுமே பண்ணும் அது. ஆனால் பிரச்சனை என்னன்னா, கல்டர் நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது செடியோட மலட்டுத்தன்மையும் கூடவே வந்து தொத்திக்கும். ஒரு பதினஞ்சு வருஷம் வரக்கூடிய ஒரு பிளான்ட்டு எட்டு பத்து வருஷத்தில் கூட காலியாகிடும் நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் போது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மாதத்தில் ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு chemical அது. ஆனால் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. கல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய chemical ரொம்ப உக்கரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பத்து லிட்டருக்கு ஒரு பத்து எம்எல் போடுங்க, போதும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெஸ்ஸி எம்இஎஸ்எஸ்ஐன்னு வரும். இதுவும் இன்செக்ட் ஆசிட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப விலை கம்மி, ஒரு லிட்டரு ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா அந்த அந்த மாதிரி வாக்கில் வரும். இது வந்து பத்து லிட்டருக்கு இருபது எம்எல் போடுங்க. கடையில் சொல்கிறவங்க இருபத்தஞ்சி எம்எல் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இருபத்தஞ்சி எம்எல் போடுறா போட்டுறாதீங்க. அப்போ நான் சொன்ன சொல்கிறதெல்லாம் பாருங்கள். ரொனோஃபின் இருபது எம்எல் பத்து லிட்டருக்கு, மார்க்கர் இருபது இருபது எம்எல் பத்து லிட்டருக்கு, கல்டரு பத்து எம்எல் பத்து லிட்டருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸி இருபது எம்எல் பத்து லிட்டருக்கு ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபிடா ஃபிடா எயிட்டின்னு இருக்கும். இந்த ஃபிடா எயிட்டீன் எயிட்டி அப்படின்ற ஒரு இது இருக்குது இல்லைங்களா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடியை வந்து பிளான்ட் க்ரோத் நல்லா பண்ணித்தரோம், ஈல்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் நமக்கு. அதில் வந்து நம்ம chemical வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்ரோனில்னு சொல்லிட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட்டு ப்ளஸ் லாம்டான்னு சொல்லிட்டு ரெண்டு chemical அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். இது நமக்கு என்னென்ன பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சேம் இந்த ஃப்ளை பண்ணுறது, இந்த ரூட் ஓம்ஸ் அப்படின்வாங்க இல்லைங்களா, வேர்ப்புழு தாக்குதல் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க கூட. இந்த வேர்ப்புழு தாக்குதல், வேர் அழுகல் நோய், இதுக்கெல்லாம் வந்து இந்த மருந்து கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது.
அற்புதமான ஒரு மருந்து கூட. கொஞ்சம் விலை கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட, அதாவது ஃபிடாங்கிறது கொஞ்சம் விலை கூட. ஆனால் இது வந்து நம்ம ஒரு பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் போடுங்க, இருபது எம்எல் தேவை கிடையாது. விலை வந்து ரொம்ப அதிகம் கூட. ப்ளஸ் அது கூடவே நீங்கள் ஒரு பத்து எம்எல் நீங்கள் தாராளமாக போடலாம். அதை விட கம்மியாக போட்டாலும் போடுங்க, தவிர கூட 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 போட்டுறாதீங்க. இது எல்லாமே ஆச்சுங்களா. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரூட் ஓம்ஸு, ஃபிலைஸு, சிவ்ஸு, அப்புறம் பெஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொக்குப்புழு, இது எல்லாத்தையும் இந்த மருந்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். நம்ம என்ன பண்ணோம், நம்ம போன பதிவில் போன பதிவுக்கு அந்த முந்தின பதிவில் துளிர் வர்றதுக்கு நம்ம என்ன ஏற்பாடு பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கும்போது நான் சொல்லியிருந்தேன் சல்ஃபரு, போரானு, எம்என் மிக்சரு. நிறையா பேர் எம்என் என்னன்னு கேட்டிருந்தீங்க. அது ஒன்றும் கிடையாது. ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா மைக்ரோ நியூட்ரன்னு, தமிழில் சொல்லணும்னா நுண்ணூட்ட சத்துக்கள். பல சத்து வந்து அதில் மிக்ஸ் பண்ணுறதுனால அது நுண்ணூட்ட சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரிஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இது மூணும் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் ஈல்டும் கொண்டு வந்து தரோம், எக்ஸலண்ட்டாக புது பிரான்ச்சும் கொண்டு வந்து தரோம், ஒண்டர்ஃபுல் செடியாக வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளான்ட் க்ரோத் வந்து பண்ணுறதுக்கும் உதவி பண்ணும். அதுக்கு அடுத்தாப்புல நம்ம சொன்ன எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து நல்லா பூ பூக்கிறதுக்கும் ப்ளஸ் நம்ம ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ஆசிட்டுக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துங்க. இப்போ இந்த முறை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கோத்ரேஜ் பிராண்டில் வரக்கூடிய டபுள் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணல, பட் நான் சொல்கிறேன், ஸ்பெல் பண்ணுறேன் பார்த்துங்க. டிஓயூபிஎல்இன்னு சொல்லிட்டு வரும் கோத்ரேஜ் பிராண்டு டபுள்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மருந்து. இது ரொம்ப காலமாக வந்து புழக்கத்தில் இருக்குது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூச்சி மருந்தோடு சேர்த்து நம்ம அடிக்கும்போது நமக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் பூ வந்து நல்லா வருதுங்க. பூ நல்லா வருது, பிளான்ட் க்ரோத் ஆகுது, அதிகமாக வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்குது. சீக்கிரமாக பூ வர்றதுக்கு என்னென்ன வழிவகையோ அந்த வழிவகையெல்லாம் அதில் பண்ணுதுங்க. அதில் என்ன chemical இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோத்ரேஜ் டபுள் அந்த பிராண்டு பார்த்துங்க, கொஞ்சம் விலை அதிகங்க. கால் லிட்டரே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்டத்தட்ட வரும். இதனுடைய chemical வந்து பார்த்திங்கன்னா ஹோமோப்ரா சினலைட் ஹோமோப்ரா சினலைடு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்பெஷலாக இந்த பூவுக்காகவே வந்து உற்பத்தி தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் செட்டிங்ஸு, அப்புறம் ஃப்ளவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது, அதிகமாக ஈல்டு பண்ணி கொடுக்குறது, பிளான்ட் க்ரோத் பண்ணி கொடுக்குறது, இது எல்லாமே பண்ணி தருதுங்க. இது வந்து நம்ம ஒரு ஒரு பத்து லிட்டருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து பூக்காக நம்ம கொடுக்குறோம்.
அதனால் இருபத்தஞ்சி எம்எல் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நம்ம வந்து மீண்டும் ஒரு ஒரு பதிவு போட்டுறேன். பதிவு பதிலாக நான் விஷயத்தை வந்து ரிப்பீட் பண்ணிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொனோஃபின் வந்து இருபது எம்எல் பத்து லிட்ரு, மார்க்கர் இருபது எம்எல் பத்து லிட்ரு, மெஸ்ஸி இருபது எம்எல் பத்து லிட்ரு, கல்டர் வந்து பத்து லிட்ரு பத்து எம்எல் பத்து லிட்டருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிடா நான் சொல்லியிருந்தேன் பத்து கிராம் அல்லது பத்து எம்எல் பத்து லிட்டருக்கு. இது மட்டும் கொஞ்சம் ஒரு பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல் இல்லை முப்பது எம்எல் சேருங்க, தப்பாக ஆகிடாது. ஏன்னா பூ வந்து நல்லா பெருவூட்டாக கொண்டு வந்து தரும். இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக சல்ஃபர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சேர்க்கலன்னா கூட there is no issue for that. ஓகேங்களா? இது நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நீங்கள் இதில் வந்து நம்ம துளிர் வர்றதுக்கு நான் சொன்ன அந்த மூணு மருந்தோட நீங்கள் என்பிகே வந்து ஒரு பத்தொம்போது என்பிகே நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ், இது உரமாகவே இருக்குது. ஒரு மூட்டை வந்து ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட இருக்கும் ஐம்பது கிலோ. நீங்கள் வந்து ஒரு கிலோவாக வாங்க போனீங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபா இல்லை எண் நூ நூறுரூபா கிட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அது வீட்டில் இருக்குன்றதுனால நான் வாங்கினதில்லை. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்னு என்னோடய கணிப்பு. ஒரு எண்பது நூறுரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூபா இல்லைங்களா, அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. அது ஒரு என்பிகே கூட ஒரு முப்பது கிராமோ நாற்பது கிராமோ சேர்த்துக்கலாம். Sulphur, N P K, boron, M N mixer, இது நாலும் சேர்த்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே கூட பண்ணலாம். அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து ஹியூமிக் ஆசிட் கேட்டிருந்தீங்க. ஹியூமிக் ஆசிட் வந்து only for helping to plant growth தாங்க. செடியில் வந்து பூ கொண்டு வரதுக்கும் மற்றதெல்லாம் யூஸ் ஆகாது. தயவு கூர்ந்து வந்து யாரும் மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிடாதீங்க ஹியூமிக் ஆசிடை பூ வர சமயத்தில். அது வந்து ஒரு மாதிரியா இதாகிடும், பூவெல்லாம் கருகிடும். தரையில் கொடுக்கலாம். அந்த தரையில் கொடுக்கறது கூட பார்த்திங்கன்னா செடி எங்கெல்லாம் வளரலையோ அங்கே கொடுக்கலாம். பெரிய செடிக்கெல்லாம் தேவைப்படாது. ஹியூமிக் ஆசிட்லாம் அவ்வளோவா எடுத்து கொடுக்காது. ஹியூமிக் ஆசிட் வந்து சின்ன சின்ன பிளான்ட்டு தான் எடுத்து கொடுக்குமே தவிர பெரிய பிளான்ட்டுக்கு உதவாது. உரமாக போடுங்க. ஃபேக்டாமஸோ ஆல் நைன்டீனோ ஆல் சிக்ஸ்டீனோ யூரியாவோ டிஏபியோ அந்த மாதிரி போடுங்க, அது நல்லா சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க. ரெனோஃபின் மார்க்கர் கல்டர் மெஸ்ஸி ஃபிடா எயிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிப்ரோனில் வந்து ஃபிடாவில் இருக்குது. அதுக்கப்புறம் double. Thank you so much. Please subscribe to my channel.